SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அற்புதமான இரண்டு சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி இரண்டு மாடுகளையும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ ஒவ்வொரு மாட்டோட டீட்டெயிலையும் தனித்தனியாக பார்க்கலாம் வாங்க. மொதல் மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஒரு செம்புத்து செவலை மொட்டை மாடுங்க. ஒரு மூன்றாம் நீத்து சினை மாடு, 9 மாதம் சினையாக இருக்குது. மாட்டுக்கு மடி லூசையும் காட்டுறாங்க, நீங்கள் பார்த்துக்கலாம். அதாவது இந்த மாட்டோட சினைத்தன்மையை பொறுத்த அளவில் இன்னும் ஒரு வாரம் முதல் 10 நாட்களில் கன்று இறங்கும் அப்படின்றாங்க. அதிக கறவை திறன் கொண்ட ஒரு செம்புத்து மொட்டை மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல குவாலிட்டியில் இருக்குது மாடு, பார்க்க அவ்வளோ சூப்பர் குவாலிட்டி. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவில் ஒரு நாளைக்கு 18 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். 18 லிட்டர் கறவை திறனில் மூன்றாம் நீத்து சினை மாடாக ஒரு மொட்டை டைப்பில் அழகில் சிறந்த மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. அதிக கறவை திறனில் நல்ல மாடு வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் இந்த மாட்டை செலக்ட் பண்ணிக்கலாம். மாடு நல்ல நீளத்தில் இருக்குங்க. உயரம் அளவாக இருந்தாலும் நல்ல நீளத்தில் இருக்குது. நல்லா நீட் போக்கான மாடு. நல்ல பாடி வெயிட்லேயே இந்த மாடு விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல ஈத்து மாடு, நல்ல பால் கறந்த மாடு. இந்த காம்புலாம் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா வளமான காம்பு. இதெல்லாம் வந்து கண்ணினக்கூடிய டயத்தில் நல்லா ஒரு ஒரு காம்புலையும் 200 மில்லி பால் இருக்கும் போல். அந்த அளவுக்கு நல்ல பால் அடிச்சுக்கலாம். நல்ல சாதுவான குணம் கொண்ட மாடாகவே இந்த மாட்டை வந்து தெரிவிக்கிறாங்க. நாலுமே பூக்காம்புகள் தான். நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கனாலுமே தெரியும். நல்ல நரம்போட்டமான மடியமைப்போட மாடு நல்ல தரத்திலேயே விற்பனைக்கு வந்திருக்கு. சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் அருள் அவர்கள்கிட்ட விற்பனைக்கு வந்துருங்க. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் நண்பர் அருளோட கான்டாக்ட் நம்பர் தான். அவரை கால் பண்ணி பேசி இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த மாட்டுக்கு என்ன விலை கோட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ரூபாய் 69,000, 69,000 கோட் பண்ணுறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. எதுக்குப்பா தமிழ் இங்கிலீஷ்னால் கேரளாக்காரங்களாம் கமெண்டில் சொல்கிறாங்க. ஸோ அது விலையை மட்டும் இங்கிலீஷில் சொல்லுங்கள் அப்படின்ட்டு. ஸோ அதுக்காக தான் 69,000 முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலான்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி வீடியோவில் 2 மாடுகள் இருங்க. வண்டி வாடகைக்கு பொருந்துற மாதிரி 2 மாடுகள் விற்பனைக்கு வந்துருங்க. 2 மாட்டோட டீட்டெயிலையும் பாருங்கள். எந்த மாடு பிடிச்சிருக்கோ அந்த மாட்டை எடுத்துக்கலாம். ஸோ மடி லூஸு நல்லாவே இருக்குங்க. அந்த பை தோல் லூஸ்லாம் அப்படியே இருக்குது. சரி, ரெண்டாவது மாட்டோட டீட்டெயிலையும் பார்க்கலாம். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஒரு சூப்பரான ஒரு ஜெஸ்ஸி டைப் மாடுங்க. இதுவும் அதிக கறவைத்திறன் கொண்ட மாடு, நல்ல ஒரு குவாலிட்டியான மாடு.
இரண்டாம் ஈத்து மாடு 6 பல்லுலேருந்து கடைப்பல் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த மாட்டோட மடி அம்சமும் பாருங்கள், பை லூஸ் பாருங்கள், எந்த அளவுக்கு லூஸ் இருக்குது அப்படின்றத. ஸோ ரெண்டு மாடுமே டிட்டோங்க, ஒன்றுக்கு ஒன்று மாற்றம் இல்லை. அது வந்து மூணாம் நீத்து மாடுனா இது ஒரு ரெண்டாம் நீத்து மாடு. நல்ல பால் மாடுங்க ரெண்டுமே. நீங்கள் மாட்டோட மடி பாயிண்ட்டு, மாட்டோட தரம் எல்லாத்தையும் நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கனாலுமே தெரியும், நல்ல குவாலிட்டியில் இருக்குங்க. ஸோ நல்ல கறவைத்திறன் கொண்ட சினை மாடுகளாகவே இரண்டுமே விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல நீட்டு போக்கில் நல்ல அருமையான குவாலிட்டியில் இருக்குங்க. ரெண்டு மாடுமே அவ்வளோ சூப்பராக சும்மா நச்சுன்னு இருக்குது பார்க்கறதுக்கு. நல்ல முகலட்சணம், நல்ல கொம்பு சீரு, அவ்வளோ அழகாக இருக்குங்க. ஸோ இந்த மாட்டோட கறவை திறனும் ஒரு நாளைக்கு 17லேருந்து 18 லிட்டர் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நம்ம தீவனம் சரியாக கொடுத்தா இன்னும் கூட கூடுதலாக கறக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அது ஒவ்வொருத்தரும் தீவன முறையை பின்பற்றதை பொறுத்து இருக்குது. இது நல்ல தரமான மாடாகவே இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்கு. மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணுன்றதுக்கு இதுவும் ஒரு வாரம் டு 10 நாள் டைம் எடுத்துக்கும். ரெண்டு மாடுமே ஒரு வாரத்துலேருந்து 10 நாள் டைமு. நல்ல கறவை திறன் கொண்ட சினை மாடுகளாகவே விற்பனைக்கு வந்திருக்கு. அருமையான கலர் பேட்ச் கொண்ட மாடுகளாகவே இரண்டுமே விற்பனைக்கு வந்திருக்குங்க.
இரண்டு மாடுகளுக்கும் மடிக்குச்சம் இல்லை, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா
இருக்குது. ரெண்டாம் நீத்து மாட்டோட பல் பார்த்தோம்னா 6 பல்லுலேருந்து கடைப்பல் ஸ்டார்ட் ஆகிறதா மாட்டுக்கின் உரிமையாளர் வந்து தெரிவிக்கிறாங்க. ஸோ மொதல் மாடு 18 லிட்டர் கறவை, இது ஒரு 17லேருந்து 18 லிட்டர் கறவை தாராளமாக கறக்கும் அப்படின்றாங்க. இதுவும் 4 காம்புக்கு நல்ல ஸ்பேஸ் இருக்குது. 4மே பூ காம்புகள் தான். நீங்கள் மாடு வாங்குறீங்க அப்படின்னாலும் காம்பு அடித்து பார்த்து மாட்டை எடுத்துக்கலாம் தெரிவிக்கிறாங்க. இல்லை இவங்களும் இவங்க தரப்புலேருந்து மாட்டை டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது அவங்களோட பொறுப்பு தான். ஸோ நல்ல தரமான மாடுகள் தான். இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் 75,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் நண்பர் அருள் அவர்களோட கான்டாக்ட் நம்பருக்கு பேசி அந்த ரெண்டு மாட்டோட விற்பனை விலையை அனுசரிச்சே நீங்கள் மாட்டை எடுத்துக்கலாம். மொதல் மாடு 69,000, ரெண்டாவது மாடு 75,000. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPT Farm YouTube சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.